ஹாய், பார்த்தீங்களா வேலை ஆகிட்டுருக்கு. ஒரு நாளில் முடிச்சிடலான்னு பார்த்தா ஆக்சுவலி ஒரு நாளில் முடிக்க முடியலங்க. ஏன் அப்படின்னா இந்த இடம் வந்து ஒரு ரெண்டு அடி மூணு அடி பள்ளக்கை. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் ஈரம் சத சதன்னு இருக்குது. அதனால நம்ம புல்ட்ரோசர் வந்து கீழே உக்காந்துருது நல்லா. ஸோ வேற ஒருத்தராக இருந்தால் பண்ணக்கூட மாட்டாங்க, நம்ம பக்கத்து ஊருக்காரரு. அதனால் நம்ம வேலை சொல்லிட்டோம் அப்படின்றதுக்காண்டி நம்ம வந்து பண்ணி கொடுக்குறாரு. பரவாயில்லைங்க. எப்படி தெரியுங்களா காடு மாதிரி இருந்தது, இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல. ஆக்சுவலி வந்து எண்பது சென்ட், கிட்டத்தட்ட ஒரு ஏக்கரு. அதில் வந்து இப்போ பாதி அளவு வரைக்கும் வேலையாக போகுது. டைம் வந்து ஏழு மணி ஆயிடுச்சு. ஆக்சுவலி வந்து காலையிலே வேலை ஆரம்பிச்சிருக்கணும். ஆனால் வேலை ஆரம்பித்ததே வந்து மத்தியானம் ஒரு மணிக்கு தான் வேலையை ஆரம்பித்தோம். ஒரு மணி ஒன்றரை மணி ஆயிடுச்சு வேலை ஆரம்பிக்கிறதுக்கு. அதனால் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பது சென்ட் பக்கம் தான் வேலை ஆயிருக்கு. இன்னும் நாற்பது சென்ட் இருக்குது, பார்ப்போம். மணி இப்போ வந்து கரெக்டாக அஞ்சே முக்கால் ஆறு மணி ஆகுது. இன்னும் ஒரு ஒரு மணி நேரம் வரைக்கும் வேலை பார்க்கலாம். அதிகபட்சம் ஏழு மணி வரைக்கும் வேலை பார்க்கலாம். ஏழு மணி வரைக்கும் அந்த கொஞ்சம் சொச்சம் இருக்குது, அதை முடிச்சிட வேண்டியது தான். முடிச்சிட்டோம்னா இங்கிட்டு இங்கிட்டு இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இந்த வேலை வந்து நாளை காலையிலே கொஞ்சம் ஆரம்பித்தா தான் முடியும். கௌரி வந்து வீட்டில் இருக்காங்க. நம்ம வந்து வய வேலைக்கு போகிற மாதிரி காலையிலே வந்தாச்சு. கொஞ்சம் செலவாகுது, என்ன பண்ணுறது, செலவானாலும் எல்லாமே சுத்தம் பண்ணி ஒரு இடமா பார்க்குறப்ப தான் நமக்கு நல்லா இருக்கும். ஆக்சுவலி வந்து இந்த இடம் வந்து நல்லா தண்ணி ஊறுது. அதனால் எனக்கு என்ன ஒரு பெனிஃபிட்ஸ் அப்படின்னா, கெட்டதுலேயும் ஒரு நல்லதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தண்ணி நிற்கிது. பட் அதே சமயம் வந்து இதுக்கு தண்ணி விட தேவையில்லை, கொஞ்சம் சொத சொதன்னு இருக்கனால நம்ம எதுவும் பண்ணுறதுனா நம்ம டக்குன்னு அப்படியே தெளிச்சு விட்டுறலாம். மோட்ரு தண்ணி கொஞ்சம் தேவையில்லைன்னு நினைக்கிறேன். சரி பார்ப்போம், எதுவாக இருந்தாலும் நன்மைக்கு. ஃபைனலாக வேலை ஆகிட்டே இருக்குது, பார்த்துக்கிட்டே இருங்க. இன்றைக்கான வேலை முடியாது, நாளைக்கு வரைக்கும் வேலை ஆகும்னு நினைக்கிறேன். சரி ஓகே, பார்ப்போம் எப்படி போகுதுன்னு. ஹாய், இது வந்து டே டூங்க, ரெண்டாவது நாள். சரியான வேலைங்க. இன்றைக்குமே வந்து காலையில் வேலை ஆரம்பிச்சிடலான்னு பார்த்தா லேட் பண்ணிட்டாரு. இன்றைக்குமே வந்து ஒரு ரெண்டு மணி ஆயிடுச்சு மத்தியானம். கொஞ்சம் வெயில் கம்மியாக இருக்குது, அதனால் வேலை பார்க்குறது கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்குது. பாருங்கள், இப்போ ஆல்மோஸ்ட் வந்து ஒர்க்கு முக்கால்வாசி முடிய போகுது. ஓகே, நம்பி வேலையை ஆரம்பிச்சிருக்கோம், போய்கிட்டே இருக்குது. எனக்கே பயமாக இருக்குது. ஏதோ ஒரு நம்பிக்கையில் ஆரம்பிச்சிட்டோம், என்னடா இது இப்படி போயிட்டு இருக்கு, பேசாமல் மார்க்கெட்டில் வேஸ்டேஜே வாங்கி போட்டு பொழப்பு ஓட்டிருக்கலாமோ அப்படின்ற மாதிரி கூட மனநிலைமை இருக்குது. பட் இருந்தாலும் மக்களுக்கு வந்து நல்ல மீட் தரணும் அப்படின்றதுல ரொம்ப ரொம்ப நான் வந்து ஒரு தெளிவாக இருக்கேன். பண்ணுறதும் பண்ணுறோம். ஸோ நல்லபடியாக பண்ணோம் அப்படின்னா இன்னும் நல்லாயிருக்கும். நம்ம ஏற்கனவே பண்ணி கொஞ்சம் ஃபெயிலியர் ஆனதுனால இந்த டைம் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியதாக இருக்குது. சரி, மக்களுக்கும் மீட்டு கொடுக்குறனால அது நல்ல முறையான ஃபுட்டு, நல்ல ஹெல்த்லியான ஃபுட்டு போட்டு வளர்த்து மக்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ வெயிட் கெயினும் ஆகும். அதே சமயம் வந்து நல்ல ப்ரோட்டீன் சத்து உள்ளதாக கொடுத்தோம் அப்படின்னா ராபிட்டோட மீட்டும் நல்லாயிருக்கும். ஸோ அந்த மீட் சாப்பிட்றப்ப உடம்புக்கு ஹெல்த்லியாக இருக்கும் அப்படின்ற ஒரு நல்ல விஷயத்துக்காக தான் இதை இதை மாதிரிலாம் பண்ணுறது. ஓகேங்க, ஆல்மோஸ்ட் வேலை முடிஞ்சுக்கிட்டு இருக்கு. பார்ப்போம் எவ்வளோ நேரம் வேலை ஓடிக்கிட்டு இருக்குன்ட்டு. கௌரி வீட்டில் இருக்காங்க. வாப்பா எப்படி வேலை நடக்குதுன்னு பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு. வெயில் ரொம்ப அடிக்குதுங்க, நீங்கள் வேலையை பாருங்க அப்படின்ட்டா. எப்படியோ போய்கிட்டு இருக்கு. பார்ப்போம் எவ்வளோ தூரம் போய்கிட்டு இருக்குன்னு பார்ப்போம். நீங்களும் பாருங்கள்.